கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கினை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய வேளாண் சட்டத்தை,
ஏய், ஆமாம், நின்று ஆளும் மண்டையும் பாரு.
புதிய வேளாண் சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். விவசாயத்தை அழிக்கின்ற, விவசாயத்தை அழிக்கின்ற புதிய வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசின் விரோத போக்கினை முறியடிப்போம், முறியடிப்போம். புகுத்தாதே, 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 புகுத்தாதே. லாபம் மீட்டும் ரயில்வே துறையில், லாபம் மீட்டும் ரயில்வே துறையில் தனியார் மயத்தை புகுத்தாதே. மாற்றாதே, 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 மாற்றாதே. தொழிலாளர் நல சட்டத்தை மாற்றாதே, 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 மாற்றாதே. தொழிலாளர் நல சட்டத்தை மாற்றாதே. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அனுமதியோம், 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 அனுமதியோம். லாபம் மீட்டும் ரயில்வே துறை, வேலை புரியும் ரயில்வே துறை தனியாருக்கு தாரை வார்க்க, தனியாருக்கு தாரை வார்க்க அனுமதியோ, அனுமதியோ. கொடுக்காதே, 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 கொடுக்காதே. பாரம்பரிய ரயிலை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்காதே, கொடுக்காதே. உயர்த்தாதே, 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 உயர்த்தாதே. தொழிலாளர்களின் வேலை நேரத்தை 8லிருந்து 12ஆக உயர்த்தாதே, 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 உயர்த்தாதே.
ஈவெண்ட் இன்னைக்கு தானே முடியுது?
தொழிலாளர்களின் வேலை நேரத்தை
ஓ, நேற்று முடிஞ்சிருச்சு. இன்னையிலேருந்து பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு பண்ணிக்கலாம் தானே?
8லிருந்து 12ஆக உயர்த்தாதே, உயர்த்தாதே.
இது தவமணி தான்.
சரி, அந்த ஸ்டிக் பண்ணால் இங்கே தான் ஃபார்ம் ஆகணுமா?
பறிக்காதே, பறிக்காதே.
கேமரா மாதிரி. ஆ.
பறிக்காதே, பறிக்காதே. SRMU ARF போராடி பெற்று தந்த சலுகைகளை பறிக்காதே. திருப்பி கொடு, திருப்பி கொடு. திருப்பி கொடு, திருப்பி கொடு. பிடித்தம் செய்த டிஏவை, பிடித்தம் செய்த டிஏவை அரியர்சுடன் திருப்பி கொடு. மறுக்காதே, மறுக்காதே. மறுக்காதே, மறுக்காதே. என்டிஏ அலோன்ஸை மறுக்காதே. இப்ப நாம்.